சுகாதார மேம்பாட்டு பணியகத்திலே இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர்களின் இந்த நிகழ்விலே முக்கியமான இரண்டு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டன. முதலாவது, பண்டிகை காலத்திலே ஏற்படுகின்ற விபத்துக்களை எவ்வாறு தவிர்த்து கொள்ள வேண்டும் என்கிற விடயமும், பாரிய அனர்த்தத்தின் பின்னரான மனநல தொடர்பான விடயங்களை எவ்வாறு நாங்கள் செய்து கொள்ள வேண்டும், வளர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற இரண்டு விடயங்களும் பேசப்பட்டன. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், டிசம்பர் மாதம் பண்டிகைகள் அதிகமாக இருக்கின்ற ஒரு காலம். எங்களுடைய புது வருடத்தை மக்கள் எதிர்கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த காலங்களிலே பொதுவாக எமது நாட்டிலே விபத்துக்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக காணப்படுகின்றன. எனவே நாங்கள் இந்த விபத்துக்களை குறைத்து கொள்வதற்கு முடியுமான அனைத்து விடயங்களையும் செய்ய வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு உள்ளது. குறிப்பாக நாங்கள் பார்க்கின்ற விபத்துக்களிலே வீதி விபத்துக்கள் அதிகமாக ஏற்படுகின்றன. பாதைகளிலே வாகனங்களை மிகவும் வேகமாக செலுத்துவது மற்றும் வாகனங்கள் செல்லும் பொழுது அதிலிருந்து அதற்குரிய முக்கியமான அந்த பாதுகாப்பான விடயங்களை செய்யாமல் இருப்பது, மேலும் பாதைகளுடைய வாகனங்களுடைய தரம் பற்றி அறிவில்லாமல் மிகவும் வேகமாக வாகனங்களை செலுத்துவது போன்ற விடயங்களினால் இந்த விபத்துக்கள் ஏற்படுகின்றன. குறிப்பாக வாகனம், வாகன சாரதி, வாகனத்தில் பயணிப்போர், பாதசாரிகள் இவ்வாறான நான்கு விடயங்களிலும் இந்த விபத்துக்கள் தங்கியிருக்கின்றன. எனவே நாங்கள் ஒரு பிரயாணம் செல்கின்ற பொழுது வாகனத்துடைய தன்மையை மிகவும் கவனமாக பார்க்க வேண்டும். வாகனத்தினுடைய வேகம் அதிகமாக இருக்கும் பொழுது ஆபத்துக்கள் ஏற்படும். எனவே வேகத்தை நாங்கள் அளவாக வைத்துக் கொள்ள வேண்டும். வாகன சாரதனுடைய உடல் நலம், உளநலம் மிகவும் முக்கியமாக இருக்கின்றது. குறைந்த நேரத்திலே மிகவும் வேகமாக ஒரு இடத்தை அடைய வேண்டும் என அவரை அழுத்தம் கொடுப்பது, அதிலுள்ள பயணிகள் மிகவும் கவனஈனமாக இருப்பது போன்ற விடயங்களினால் அதிகமான வாகன விபத்துக்கள் ஏற்படுகின்றன. அதே போன்று இன்று நீங்கள் இலங்கையிலே ஏற்பட்ட இந்த பாரிய அனர்த்தத்தின் பின்னர் பாதைகளுடைய நிலைமைகளை பற்றி மிகவும் கவனமாக பார்த்து உங்கள் பிரயாணங்களை அமைத்து கொள்ள வேண்டும். அதே போன்று பாதையிலே செல்கின்ற பிரயாணிகள், பாதசாரிகள் மிகவும் கவனமாக உங்களுக்கு வழங்கப்பட்ட அந்த முறையிலே அந்த இடங்களை கவனமாக பார்த்து நீங்கள் உங்கள் பயணங்களை அமைத்து கொள்ள வேண்டும்.
அதே போன்று இன்னும் ஒரு விடயம்தான், நீரில் மூழ்கின்ற சந்தர்ப்பங்கள் அதிகமாக ஏற்படுகின்றன. அதனால் ஏற்படுகின்ற இறப்புகள் அதிகமாக காணப்படுகின்றன. குறிப்பாக நீங்கள் பண்டிகை காலம், பாடசாலை விடுமுறை என்கின்ற காரணத்தினால் சுற்று பயணங்களையும் ஏனைய இடங்களுக்கு செல்கின்ற சந்தர்ப்பங்களும் அதிகமாக காணப்படுகின்றன. இந்த வெள்ளப்பெருக்கின் பின்னர் நீர் நிலங்கள், குளங்கள் என்பவற்றுடைய நிலைமைகள் மாறி காணப்படுகின்றன. எனவே நீரிலே சென்று குளித்தல் போன்ற விடயங்களை தவிர்த்து கொள்வது மிகவும் முக்கியமானது. நீங்கள் அவ்வாறு செல்வதாக இருந்தால் அதனுடைய நிலைமைகளை பற்றி அந்த ஊரில் உள்ளவர்களிடம் அறிந்து கேட்டு அதன் பின்னர் நீங்கள் குளித்தல் போன்ற நடவடிக்கைகளை செய்து கொள்வது நல்லது. மேலும் உங்களுக்கு ஏதாவது ஆபத்துக்கள் ஏற்படுகின்ற பொழுது ஒருவரை நீரில் மூழ்கின்ற ஒருவரை காப்பாற்றுவது சம்பந்தமான அறிவு உங்களுக்கு அவசியம். அவ்வாறு இல்லாத விடத்து நீங்கள் அவரை காப்பாற்ற முயற்சிப்பது மிகவும் ஆபத்தை ஏற்படுத்தும், உங்களுக்கும் அது பாதிப்பை ஏற்படுத்தும். எனவே அவ்வாறான விடயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த காலங்களிலே அதிகமாக மிருகங்களினால் ஏற்படுகின்ற ஆபத்துக்கள், நீங்கள் செல்கின்ற இடங்களிலே நீர்களிலே ஆபத்தான விஷ ஜந்துக்கள் காணப்படுகின்றன. எனவே அவைகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். தீக்காயங்கள் ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றன. அவைகளையும் உங்களுடைய இந்த பண்டிகை காலத்திலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்வது அவசியமாகும். எனவே பண்டிகை காலம் எல்லோரும் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய ஒரு காலம். நாங்கள் குடும்பமாக இருந்து மகிழ்ச்சியாக அதனை கொண்டாட வேண்டும். விபத்துக்களினால் ஏற்படுகின்ற ஆபத்துக்களால் ஏற்படுகின்ற கவலைகள், இழப்புகளை நாங்கள் தவிர்த்து கொள்வதற்கு முயற்சி செய்ய வேண்டும்.